சுவிஸ் தமிழ் கத்தோலிக்க இறைமக்கள் கொண்டாடும் மருதமடு அன்னையின் வருடாந்த திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வருடா வருடம் சுவிஸ் தமிழ் கத்தோலிக்க இறைமக்கள் கொண்டாடும் மருதமடு அன்னையின் திருவிழாவானது இவ்வருடமும் சுவிஸ் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி யூட்ஸ் முரளிதரன் அடிகளாரின் ஒழுங்கமைப்பில் மிகவும் சிறப்பான முறையில் கொண்டாட ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வருடா வருடம் பாசல் மாநிலத்தில் அமையப்பெற்றுள்ள மரியஸ்டைன் திருத்தலத்தில் இடம்பெறும் இவ்விழாவானது தவிர்க்க முடியாத காரணத்தினால் இவ்வாண்டு கருப்பு மாதா ஆலய கிளஸ்டோர் ஐன்சீல்டன் திருத்தலத்தில் இடம்பெறவுள்ளது என்பதனை தங்களுக்கு அறியத் தருகின்றோம். இவ்விழாவானது இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு மன்னார் மறை மாவட்ட புதிய ஆயர் பேரருட் கலாநிதி ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை ஆண்டகை அவர்களின் தலைமையில் இடம்பெறவுள்ளது என்பதனை அறியத் தருகின்றோம். எனவே அன்பான சுவிஸ் வாழ் கத்தோலிக்க இறைமக்களே, உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அன்னையின் பாதத்தில் ஒப்புக் கொடுத்து இறையாசீர் பெற அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.